எப்பாடா, ஒரு வழியா இன்னைக்கு சின்னத்தாயை விட்டுட்டு வந்தாச்சு. இன்னைக்காவது பிஸ்னஸை நல்லா சிறப்பா பண்ணலாம்.
அம்மா நான் வந்துட்டேன்.
அடி பாவி, 2 நாளா கூடவே இருந்து என் தொழிலெல்லாம் கெட்டு போச்சுடி உன்னால. இன்னைக்காவது நிம்மதியா பிஸ்னஸ் பண்ணலான்னு பார்த்தா பின்னாலே வந்துட்டியா?
அம்மா அம்மா ப்ளீஸ்மா, இன்னைக்கு என்ன கண்டிப்பா கூட்டிட்டு போங்கம்மா. கண்டிப்பா என்னால உங்களுக்கு லாபமா தான் இருக்கும், நஷ்டம் இருக்காதும்மா.
சரி சரி, அப்போ ஒன்று பண்ணு. ஏதாவது குறுக்க மறுக்க பேசாம வாயை மூடிட்டு இருக்கணும், சரியா?
நானா பேசுறேன், என் வாய் தானா பேசுது, நான் என்ன பண்ணட்டும்? அம்மா அம்மா எனக்கு ஒரு டவுட்டுமா, டவுட்டு.
என்னடி டவுட்டு? ஏன் என் உசுர் எடுக்கிற?
இல்லம்மா, கையில எந்த பொருளும் கொண்டு வரல, பின்ன எதை வச்சு பிசினஸ் பண்ணுவீங்க?
அடியே, தேடி தேடி திருடுனாலாம் ஓல்டு ஃபேஷன். போற வழியில என்ன கிடைக்கோ திருடி அதை வித்துட்டு போறதாண்டி நியூ ஃபேஷன்.
என்னம்மா சொல்றீங்க? இனிமே தான் திருடவே போறீங்களா?
ஏ, இந்த ஏரியாவில் எல்லா வீட்லயுமே செடி வச்சிருக்காங்கடி. ஒரு வீட்டுக்கு 2 செடியா பார்த்து தூக்கிட்டு வந்தோன்னா ஈஸியா வித்துடலாம்.
அட பாவி மம்மி, இனிமேல் திருடிட்டு வந்து பிசினஸ் பண்ணவா? விளங்கிரும் பிசினஸ்.
இவளை கூட்டிட்டு போனோம், இவளே எங்க அம்மா உங்க வீட்டுல திருடுறாங்கன்னு காட்டி கொடுத்தாலும் கொடுத்துருவா. இவளை விட்டுட்டு போய் நைஸா தூக்கிட்டு வந்துட வேண்டியதான்.
ஐயோ மம்மி, அந்த வீட்டு பக்கம் போகாத, நாய் நிக்குதே.
ஏ நாயே நாயே, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன்டி. நாய் பிஸ்கட்லாம் வாங்கி வச்சிருக்கேன், பேசாம வாயை மூடிட்டு இருடி.
என்னது நாய் பிஸ்கட்டா? என் மம்மி நாய்க்கெல்லாம் பிஸ்கட் வாங்கி போடுறா, எனக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி போட மாட்டேங்காளே. சரி, இங்கே வெயிட் பண்ணுவோம், அம்மா வரட்டும். அம்மா அம்மா நீ சீக்கிரம் ஆட்டைய போடு அம்மா. அம்மா அம்மா சீக்கிரம் ஆட்டைய போடு அம்மா.
அடியே அடியே சின்னத்தா, இங்க வாடி, இதை வாங்கிட்டு போ.
ஐ வெத்தலை கொடி.
அடியே, இது வெத்தலை கொடி இல்லட்டி, Money பிளான்ட்.
ஓ அப்படியாம்மா.
எல்லா வீட்லயும் இந்த செடி இருக்குடி. பேசாம இந்த செடியே ஒவ்வொரு வீட்லயா தூக்கிட்டு வந்துடுறேன். முதல்ல இதை நீ அங்க வை.
ஒரே ஒரு செடிய ஆட்டைய போட்டாச்சு, ஆட்டைய போட்டாச்சு, ஆட்டைய போட்டாச்சு. அடுத்த செடிய ஆட்டைய போட அம்மா போயாச்சு, அம்மா போயாச்சு. இன்னும் காணுமே, நாயிட்ட கடி வாங்கிட்டாளோ, இன்னும் காணுமே, நாய் தான் கவ்வியதோ. கட்டுமே தொப்புள சுத்தி ஊசி தான் போட்டுக்கலாம்.
அடியே, இந்த ஒரு செடி கிடைச்சிருச்சுடி.
அம்மா அம்மா உங்களை ரொம்ப நேரம் காணும்னே ஏதோ நாயிட்ட கடி வாங்கிட்டீங்களோன்னு நினைச்சேன்.
எங்க என்கிட்ட நாயெல்லாம் கிட்ட வர முடியுமா? நான் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா?
அதுவும் சரிதான், எந்த நாயும் பேய கடிக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஏ, என்னை பார்த்தா உனக்கு பேய் மாதிரி அடி இருக்கு.
ஐயோ அம்மா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், வாங்க.
ஆல்ரெடி நிறைய செடி ஆட்டை போட்டாச்சு, இதுவே போதும். அம்மா வாங்க, ஐயா வாங்க, எல்லாரும் இங்கே ஓடி வாங்க. செடி வாங்கலியோ செடி செடி, செடி வாங்கலியோ செடி செடி.
ஏம்மா செடி செடின்னு சொல்லாம
இந்த செடியை உங்க வீட்டுல வச்சீங்கன்னா சும்மா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
செடி வச்சா எப்படிடா பணம் வந்து கொட்டும்? சரியான லூசு பயலுவலா இருப்பானுங்களோ. அம்மா நீ சொல்ற பொய்ய எல்லாரும் நம்புவாங்களா?
ஏ, இந்த காலத்துல உண்மையை சொன்னா நம்புறதுக்கு ஆயிரம் நொறநாட்டிய கேள்வி கேட்பாங்க. ஆனா பொய் சொன்னா எல்லாரும் வாயை மூடிக்கிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்கடி.
ஓ அப்படியாம்மா. இந்த பொண்ணு அது எப்படிடி செடி வச்சா வீட்டுல பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
நாலு முடி, இந்த சந்தேகம் உனக்கு வரலாமா? நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்?
அப்படிலாம் ஒண்ணு இல்ல ஆண்டி, எங்க அம்மா எப்பவாவது உண்மையும் பேசுவாங்க சரியா? என்னது எப்பவாவது உண்மை?
நீ கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு சும்மா இரேண்டி.
அதானே என்னால முடியாது. என் வீட்லயே கொஞ்சம் பண கஷ்டமா இருக்குடி. நான் வேற பணத்துக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னடானா இந்த செடி வச்சா பணம் வரும்ன்ற.
ஏய், இத பத்தி உனக்கு தெரியாத நாலு முடி, இது மணி பிளான்ட் தெரியுமா?
ஆமா ஆமா, இந்த செடி உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்க கடிகாரமே வாங்க தேவையில்ல.
என்னடி சொல்ற நீ?
அதானே உங்க அம்மா என்னன்னா பணமா கட்டோ கொட்டுன்னு கொட்டுன்ற, நீ கடிகாரம் தேவையில்லைன்ற. அம்மா இப்ப டைம் என்ன? மணி இப்ப காலையில 10 மணி. காலையில 10 மணியா? இதான் மணி பிளான்ட். அடுத்து ஒவ்வொரு மணிக்கும் நீங்க இந்த செடியை பாத்தீங்கன்னா போதும். சோ உங்களுக்கே மணி தெரிஞ்சிடும்.
அடியே சின்னத்தாயி, என்னடி சொல்ற? எனக்கே குழப்பமா இருக்கு.
ஏம்மா கடிகாரத்தை பார்த்தே நம்ம டைம் சொல்லும் போது மணி பிளான்ட்டை பார்த்து சொல்ல முடியாதா? மணி பிளான்ட்ல மணி தானே இருக்கும்.
அடியே லூசு, அந்த மணி இல்லடி, இது வேற மணி.
ஓ, கோயில் அடிக்குமே டிங்டாங், கோயில் மணி கோயில் மணி, அந்த மணியாமா இது?
கோயில் மணி இல்ல, உங்க சித்தப்பன் சுப்பிரமணியும் இல்ல.
பின்ன இது என்ன மணிமா?
நான் உனக்கு அடிக்கிற சாவு மணிடி, சாவு மணி.
சின்ன பொண்ணு அவகிட்ட கோச்சுக்காதடி. என்னடி சின்ன பொண்ணு, உன் புள்ளைய தெருவுல போட்டு திட்டிக்கிட்டு இருக்க? அப்படி கேளுங்க குண்டு ஆண்டி. என்னது குண்டு ஆண்டியா?
இங்க பாருங்க அன்னக்கிளியக்கா, இப்படிதான் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி என்னை யாருக்கிட்டயாவது வம்பள மாட்டி விட்டுறாக்கா.
அவ விக்கிற செடியால தாங்க Comedy. மணி பிளான்ட்னு அம்மா சொன்னாங்க, அதான் இதை பார்த்து மணி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னேன். இதுல என்ன இருக்கு ஆண்டி? பொண்ணு இதுல சின்னத்தாய் மேல என்ன தப்பு இருக்கு? நீ இங்கிலீஷ்ல சொல்லியிருக்க, அதே தமிழ்ல சொன்னா அவ தெரிஞ்சுக்க போறா. ஆமா குண்டாண்டி சொல்ற மாதிரி நீ தமிழ்லயே சொல்லுமா, நான் தெரிஞ்சு. பயவுல உன் புருஷ மாதிரி சரியான குசும்புக்காரியா இருப்பா போல, குண்டாண்டின்னு சொல்றதை நிறுத்த மாட்டேங்கால.
பாத்தீங்களாக்கா, நீங்க சொல்றீங்களேன்ட்டு அவளை தமிழ்ல சொல்றேன், என்ன சொல்றான்னு பாக்க.
சரிம்மா, மணினா என்ன?
மணினா பணம்.
பிளான்ட்னா என்ன? ஓ இவ்வளோதானா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். இது முதல்ல சொல்லியிருந்தா நான் தமிழ்லயே சொல்லி வித்திருப்பேன்ல. சரி சரி, இங்க வா சின்னத்தாய். சொல்லுங்க குண்டாண்டி. அன்னைக்கு அக்கா உங்க மானத்தை இவ கப்பல்ல ஏத்தாம விட மாட்டா போல.
ஐயோ ஐயோ அக்கா, அவகிட்ட எல்லாம் பேசாதீங்க, அப்புறம் ஆப்பு உங்களுக்கு மட்டும் இல்ல எனக்கு சேர்த்து வச்சு விடுவா.
வீட்டுல நான் 2 பெத்து போட்டிருக்கேன், அதை விட இவ எவ்வளவோ பரவாயில்லதான். ஆமா இப்ப உங்க அம்மா சொன்னதுல புரிஞ்சிருச்சுன்னு சொன்னியே, என்ன புரிஞ்சிருக்கு சொல்லு பார்க்கலாம். அதுவா குண்டாண்டி, வேற ஒண்ணும் இல்ல. மணின்னா பணம்னு சொன்னாங்க, பிளான்ட்னா மரம்னு சொன்னாங்க. அப்ப இது என்ன செடி தெரியுமா? பனை மரம். சரியா போச்சு போங்க.
அடியே சின்னத்தாயி, கம்மனு கடை.
ஏம்மா இப்படி தெளிவா சொல்லி வித்தாதானே மத்தவங்களுக்கும் புரியும். அப்புறம் எல்லாரும் இந்த செடியை பார்த்தே மணி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வந்துருவாங்கல்ல. பனை மரம் சொன்னா முடிஞ்சு போச்சு. சின்ன பொண்ணு, உன் பொண்ணை வச்சு காலம் கழிக்கிறது ரொம்ப ரிஸ்கடி. ஐயோ பாவம், நான் 2 பெத்து போட்டதோட இவ நீ பெத்து போட்டிருக்கியே, அது ரொம்ப பயங்கரமா இருக்கு.
இப்பவாது என் நிலைமை உங்களுக்கு புரியுதேக்கா?
பனைமரம் வாங்கலையோ பனைமரம், பனைமரம் வாங்கலையோ பனைமரம். பனைமரத்துல இருந்து நொங்கு பதனி எல்லாம் எடுக்கலாம், இதுல கிடைக்குமா? ஐயே, இது இலை தானே இருக்கு, இதுல எப்படி நொங்கு பதனி வரும்?
ஏ அரலூசு சின்னத்தாயி, இது பானை மரம் இல்ல, இங்கிலீஷ்ல இது பேர் மணி பிளான்ட், அவ்வளவுதான். பணம் காய்க்கிற மரம்னு சொல்லுவாங்க. அதாவது லக்கி மணி பிளான்ட். இதை வீட்டில் வளர்த்தோம்னா நமக்கு பணம் நிறைய வரும்னு சொல்றது ஐதீகமே தவிர இது பேர் ஒன்றும் பனைமரம் இல்லை.
ஓ அப்படியாம்மா, நீ ஒரு வீட்ல இருந்து இதை ஆட்டையை போட்டு வந்தியா? அந்த ஆன்ட்டிக்கெல்லாம் இது தெரியுமா? என்னது ஆட்டையை போட்டு வந்தியா?
நீ சின்னத்தாயி வாயை வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஈரேண்டி, என் மானத்தை கப்பல் ஏத்திராதடி, பட்டம் கட்டி பறக்க விட்டுறாதடி.
மானம் கெட்டவ மானம் கப்பல்ல ஏறுதான், படிக்காதவளுக்கு பட்டம் பானத்துல பறக்குதான். நல்லா இருக்கே கதை. என்ன நினைக்கிறியக்கா இது? ஒரு வீட்ல இருந்து ஆட்டை போட்டு வந்ததுன்னு சொல்றா. ஒருவேளை இவ எல்லா வீட்லயும் ஆட்டை போட்டு தான் வந்திருப்பா. அதானடி எனக்கும் ஒண்ணும் புரியல.
ஐயோ அக்கா, இவ சொல்றதெல்லாம் நீ கேட்டு நீங்க தப்பா நினைக்காதீங்க. அடியே நாலு முடி திரும்படி.
சரி அப்ப உன் பொண்ணு பொய் சொல்றான்றிய, அவதான் நான் ஆட்டை போட்டதுன்னு தெளிவா சொல்றாளேடி.
ஐயோ அக்கா, அது ஆட்டையே போட்டது இல்லக்கா, ஆர்டர் போட்டதுக்கா. ஒரு வீட்டில் இந்த செடி வேணும்னு ஆர்டர் போட்டிருந்தேன், அவங்க கொண்டாந்து தந்தாங்க. அதனாலதான்க்கா இவ ஆட்டையை போட்டதுன்னு மாத்தி சொல்லிட்டா.
ஓ அப்படியா, நான் கூட ஒரு நிமிஷம் உன்னை தப்பா நினைச்சிட்டேன்டி. ஐயோ பாவம் இந்த குண்டு ஆண்டி ஒரு நிமிஷம் தான் எங்க அம்மா பத்தி சரியா நினைச்சிருக்காங்க. அதையும் எங்க அம்மா பேசி பேசியே மாத்தி விட்டாங்க.
அடியே சின்ன தாயி, ஒழுங்கு மரியாதை வீட்டை பார்த்து ஓடிரு, இல்ல உன் மண்டையை உடச்சு விடுவேன் பார்த்துக்க, செடியை தூக்கி தலையில அடிச்சு.
ஓகேம்மா, இந்த மணி பிளான்ட இந்த பனைமரத்தை நீயே வித்துக்க, நான் போயிட்டு வரேன். எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ.
அக்கா, இந்த செடியை உங்க வீட்டில் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டமே வராது. இந்த செடி கொடி கொடியா படர படர எவ்வளோ படருதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்க வீட்டில் பணம் குமிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா, சும்மா குமிஞ்சி கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
அடியே நீ இன்னும் போகலையா?
போகத்தான் நினைக்கிறேன், வழி எல்லாம் மறக்குது, எந்த பக்கம் போவேன் நானும்.
சுடுகாட்டு பக்கம் போ.
சரி, அம்மா ரொம்ப கோமா இருக்காங்க போல, அப்படியே ஒரு ஓரமா நிப்போம். அப்புறமா வித்ததுக்கு அப்புறமா காசு ஆட்டையை போட்டு போயிருவோம்.
ஆட்டையை போடுவடி போடுவேன்.
சரிடி, உங்க தாய் மக சண்டையை அப்புறம் வச்சுக்கோங்க. ஆமா, இது என்ன விலை? வெள்ளிக்கிழமை அதுமா மணி பிளான்ட் வைக்கணும்னு எனக்கு ஆசை தாண்டி. என்ன விலை?
ஒரு சின்ன டாடா ஏசி நிறைய லோடு கொண்டாந்து இறக்கியிருந்தேங்க்கா. எல்லாத்தையும் 200 200 ரூபாய்க்கு விற்றுட்டேன். நீங்கள் தெரிஞ்சவங்களா போயிட்டீங்க. இன்னும் நாலே செடி தான் இருக்குது. ஒன்று 100 ரூபா போட்டு தரேன், வாங்கிக்கோங்க.
என்னடி 100 ரூபா அணிய விலையா இருக்கு தானே, பார்த்து போட்டு குறைச்சு கொடுடி.
மற்றவங்களுக்குலாம் 200 ரூபாய்க்கு விற்றுருக்கேங்க்கா. நீங்கள் தெரிஞ்சவங்க போய் தான் 100 ரூபான்னு சொல்கிறேன். அதுவும் ரெண்டு செடியாக வாங்கினீங்கன்னா தான் 100 ரூபா. ஒன்று தனியாக வாங்கினீங்கன்னா 200 ரூபா தான்க்கா. ஆனால் வீட்டுக்கு போய் வேலையெல்லாம் முடிக்கணும்ல, அதான்க்கா குறைஞ்ச விலைக்கு கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தேன்.
அடங்கொய்யாலேங்கொய்யா, அடுத்த வீட்டுல இருந்து ஆட்டையை போட்டு இங்க வச்சுட்டு என்னவோ அமெரிக்கால இருந்து ஆர்டர் போட்டு வாங்கின மாதிரி எங்க அம்மா சீனை போடுறா. என்ன நினைக்கலையாக்கா, என்ன பண்றது? எடி, அவ வேற பணம் காய்க்கிற மரங்க மாதிரி சொல்லிட்டு போயிட்டாடி. இவ்வளவு தூரம் சொல்லிட்டு நம்ம வாங்காம இருந்தா மனசு கேட்காது. ஒருவேளை இந்த செடியை வச்சு விட்டு நம்ம வீட்டுல பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டினா நல்லதானடி. அதுவும் 100 ரூபா தான் சொல்றா. இவ சொல்ற கணக்கு ஒரு செடி வெறும் 50 ரூபா தான் விழுது. யார் இந்த ரேட்டுக்கு நமக்கு தருவா? பேசாம வாங்கி போண்டி. அப்போ சரின்றலான்றீங்க, அவ்வளவுதானே? அதேதாண்டி.
குந்தாணிவ குசு குசுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாளுவ.
அப்போ கண்டிப்பா வாங்கிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா அம்மா நீதானே அம்மா, உன்னை விட்டா எனக்கு யாரு அம்மா?
என்னது, என்ன விட்டா வேற யாரு அம்மாவா? பேசாம கொஞ்ச நேரத்துக்கு உங்க அப்பனை போய் அம்மான்னு கூப்பிட்டுக்க, போடி வீட்டுக்கு.
அடியே சின்ன பிள்ளைய போட்டு திட்டாத.
பாரு நாலு முடி, இவளை பத்தி உனக்கு தெரியாது. இவளால நான் எத்தனை பிசினஸ்ல லாஸ் ஆயிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா ஆமா, பெரிய அம்பானி அதானி கூட பிசினஸ் பண்ணவங்க லாஸ் ஆகுது. சும்மா இருங்கம்மா. 500 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி 1000 ரூபாய்க்கு விற்கிறது, ஆட்டையை போட்டு வந்து 1000 ரூபாய்க்கு வாங்கினேன்னா அண்டை புழுகு புழுகிறது, இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ். இதில் லாஸ் வேற ஆகுதாக்கும். ஃப்ரெண்ட்ஸ், யார் வீட்டிலலாம் மணி பிளான்ட் இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.
எங்க வீட்லயும் மணி பிளான்ட் இருக்கு ஃப்ரெண்ட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி. உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் இருந்துச்சுன்னா மறக்காம அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks.
Friends, நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்க. என்ஜாய்.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். எல்லாம் நன்மைக்கே.